கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி தியானத்தில் ஈடுபடுவதற்கு தேர்தல் ஆணையம் அனுமதி அளிக்கக்கூடாது என திமுக, காங்கிரஸ் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகள் வலியுறுத்தியிருக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் இன்று முடியும் நிலையில் பிரதமர் மோடி கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தொடர்ச்சியாக நாற்பத்தைந்து மணி நேரம் தியானம் செய்யவிருப்பதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. இது தொடர்பாக கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் எம் ஜோசப் ராஜ் மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதில் தேர்தல் விதிமுறைகள் அமலில் இருக்கும்போது கன்னியாகுமரி விவேகானந்தர் நினைவிடத்தில் பிரதமர் மோடி தியானம் செய்து விளம்பரப்படுத்த அனுமதித்திருப்பது தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே கருத்துக்களை பிரதிபலித்துள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு மாறாக பிரதமர் மோடி மேற்கொள்ளும் தியான நடவடிக்கைக்கு தேர்தல் ஆணையம் தடை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் தேர்தல் ஆணையத்திற்கு எழுதியுள்ள கடிதத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி கன்னியாகுமரியில் மோடி தியானம் செய்வதை தொலைக்காட்சி மற்றும் சமூக ஊடகங்களில் ஒளிபரப்பு செய்வதற்கு தடை விதிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.